Friends, இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே மகாராணி silk collections. Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகாராணி சில்க் சாரீஸ். இது வந்து கட்டணும் அப்படின்னா மகாராணி லுக் தருமா? ஸோ அப்படி என்ன மகாராணி லுக்கில் இருக்கக்கூடிய வெரைட்டி பார்க்கலாம். அறுநூற்றி இருபதுக்கே நம்ம மகாராணி ஆயிடலாம் இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணோன்னா. இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பாருங்கள். ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, வயலட் இருக்குது. அக்கா அது ஓப்பன் பண்ணி தாங்க கவரை. வேறு என்னக்கா கலர்ஸ் இருக்குது?
ஆறு கலர்
நாலு கலர் தான் இப்போ இருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போது நாலு கலர் தான் அவைலபிளாக இருக்குது. இதையும் ஓப்பன் பண்ணுங்கக்கா. டிஸ்பிளேல இருக்கிறதையும் எடுத்துருங்க. ம் ஸோ டிஸ்பிளேல ஒன்று இருக்குது, அதையும் இப்போ எடுத்துருவோம்.
நீங்க பாக்குறீங்களாமா?
So Maharani silk saree collections பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் மகாராணி சில்க் சாரீ. வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். காட்டுங்கக்கா.
இந்த இது இந்த மூணு கலர் தான்க்கா இருக்கு.
அந்த எல்லோலேருந்து ஆரம்பிங்க. ஸோ மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. முந்தானே முந்தானை வந்து அதே மாதிரி பிரிண்டட் முந்தானை தான் இந்த இருக்குது பாருங்கள். ஓகேக்கா. ஓகே. ம்
இந்த கலர் வேணா காட்டுறேன்க்கா, துணி தான் காட்டுறேன்.
ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது. ஜரியும் வருது. ஃப்ளோட்டிங்கில் விட்டு வியர் பண்ணலாம். டிரான்ஸ்பரன்சி இல்லை. மகாராணி சில்க் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் இருக்குது. இது முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. அடுத்து அதிலே க்ரீன் பார்க்கலாம். Darker shade of green.
தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாமா.
இது பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தான ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
நாலு கலர் தான்க்கா. க்ரீனு, இந்த ப்ளூ, அந்த லாவெண்டரு, அந்த மஞ்சள்.
ஸோ அடுத்து அந்த ஒயலட் பார்க்கலாம். ஸோ லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ. அடுத்து அழகான வயலட், இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான அந்த டிஜிட்டல் பிரிண்ட் லுக்கில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் மகாராணி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.